வணக்கம். சிறுகதை விதியை வென்ற உழவன். முன்னொரு காலத்தில் அரசன் ஒருவன் வீரர்களுடன் வேட்டை ஆடுவதற்கு காட்டுக்கு சென்றான். வழியில் ஒரு மரத்தில் இருந்த பறவை சிறகை அடித்து கொண்டு ஏதோ கத்தியது. உடனே அரசன் சகுனம் பார்ப்பதிலும் பறவைகளின் மொழி அறிவில் தேர்ச்சி பெற்ற வீரன் ஒருவனை அழைத்து அந்த பறவை என்ன சொல்கின்றது என்று கேட்டான். அதற்கு அந்த வீரன், அரசே, பறவை நம்மை பற்றி எதுவும் சொல்லவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் புல் வெட்டுவதற்காக இங்கு வரும் உழவன் ஒருவன் பாம்பு கடித்து இறந்து விடுவான் என்று சொன்னது என்றான். அவன் சொல்லி வாய் மூடவில்லை. கையில் புல் அறுக்கும் அரிவாளுடன் ஒருவன் அவ்வழியே சென்றான். அவனை கண்ட அரசன் பறவை சொன்னபடி நடக்கின்றதா என்பதை அறிய ஆவல் கொண்டான். அதனால் தன் வீரர்களுடன் அங்கேயே தங்கியிருந்தான். மாலை நேரமாயிற்று. தொலைவில் தலையில் புல் கட்டுடன் மெதுவாக திரும்பி வந்து கொண்டிருந்தான் அந்த உழவன். உடனே அரசன் சகுனம் சொன்ன வீரனை பார்த்து, நீ சொன்னது பொய்யாயிற்றே. இவனை பாம்பு கடிக்க மறந்து விட்டதா? இல்லை இவன்தான் யமனை ஏமாற்றி விட்டானா? இவன் எப்படி சாவிலிருந்து தப்பித்தான் என்பதை நீ எனக்கு விளக்க வேண்டும் என்று கோபத்துடன் வீரனை பார்த்து சொன்னான். அரசே, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். அந்த பறவை சொன்னபடித்தான் நடந்திருக்க வேண்டும். இடையில் என்ன நிகழ்ந்தது என்று புரியவில்லை என்று சொன்னான். தலையில் புல்கட்டுடன் வந்த உழவன் அவர்கள் அருகில் வந்தான். புல்கட்டில் அரிவாள் சொருக்கப்பட்டு இருந்த புல்கட்டை கீழே போடும்படி உழவன் சொன்னான். அந்த வீரனும் உழவனும் அப்படியே செய்தான். புல்கட்டு கீழே விழுந்தவுடன் அதை கட்டி இருந்த கயறு அறுந்து விட்டது. உள்ளே அரிவாளால் வெட்டப்பட்டு பாம்பு இறந்து கிடந்தது. எல்லோரும் வியப்படைந்தனர். அரசே, பாம்பு இவனை கொல்வதற்காக வந்திருக்கின்றது. ஆனால் அது இறந்துவிட்டது. எனக்கு காரணம் தெரியவில்லை. எதற்கும் அந்த உழவனிடம் கேட்கின்றேன் என்றான் வீரன். பிறகு உழவனை பார்த்து, நீ புல்வெட்ட சென்றதில் இருந்து ஏதாவது குறிப்பிடத்தகுந்த நிகழ்ச்சி நடந்ததா என்று வீரன் கேட்டான். அதற்கு உழவன், வழியில் ஒரு முதியவர் வந்தார். அவரை நான் வணங்கினேன். அவர் நீடூழி வாழ்கவென்று என்னை வாழ்த்தினார். அதுதான் நடந்தது, வேறொன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு தன் வழியே உழவன் சென்று விட்டான். அதை கேட்ட வீரன், அரசே, இப்பொழுது உண்மை தெரிந்துவிட்டது. அந்த முதியவரின் வாழ்த்தினால்தான் இவன் இன்று சாவிலிருந்து தப்பித்து கொண்டான். உயர்ந்த சான்றோர்களின் சொற்கள் பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை கூட மாற்ற வல்லமை என்று விளக்கம் கொடுத்தான். அரசனும் மகிழ்ச்சியில் திகழ்ந்தான். நன்றி.